Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. நாம் லஞ்சுக்கு வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஜவ்வரிசியில் வடை செய்ய போகிறோம். அது ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மோர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நம்ம பேக்கெட் தயிரில் தான் மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதனால் புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு துண்டு மாங்காவை திருவி வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி அதையும் திருவி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பச்சரிசி, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த துருவி வச்ச மாங்காவை சேர்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சியும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரை நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணி செய்யும்போது தான் அதோடைய கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். அதனால் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எங்கேயுமே கட்டி இல்லாத மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிக்சியை கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். கடாயில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியணும், உளுத்தம்பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு 150 கிராம் வெண்டைக்காயை நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு கட் பண்ணும்போது சீக்கிரமாக அதோட குழகுழப்பு தன்மை போயிடும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே வெண்டைக்காவை ஈரமாக போட்டு வதக்காதீங்க. கொஞ்சம் துணியில் போட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஃபேனில் வச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு வதக்கணும்னா சீக்கிரமாக அது குழகுழப்பு தன்மை போயிடும். மஞ்சத்தூளும் சேர்க்கும்போது க்ரீனிஷாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிரும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வர்ற அளவுக்கு நம்ம பெரிய ஃப்ளேமில் வைக்கணும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
கொதி வர்ற அளவுக்கு பெரிய தீயில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜிம் பண்ணிக்கோங்க. நம்ம வதக்கும் போதே வெண்டைக்காய் பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஜிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கணும். அப்பப்போ திறந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நான்ஸ்டிக்குன்றதால இது எப்பயுமே அடி பிடிக்காது. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு கொதி வந்தோடனே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நம்ம வந்து இப்போ அதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஜவ்வரிசி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கப் ஜவ்வரிசி நான் நைட்டே ஊற வைக்கிறேன். ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தண்ணி சேர்த்து இதை நான் நைட்டே ஊற வைக்கிறேன். நீங்கள் ஒரு 6 மணி நேரம் பகலில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது வந்து நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சேன். காலையில் திறந்து பார்க்கலாம். இப்போ அது நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டி எடுக்கணும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இது நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். கை வச்சு நசுக்கி பார்க்கும்போது நல்லா நசுங்கணும். அந்த அளவுக்கு மாவாக ஆகணும், அந்த அளவுக்கு ஊறணும். 6 ஹவர்ஸ் ஊறினா இது மாதிரி இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிடுங்க. அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணியெல்லாம் வடிய விட்டுறலாம். அதுக்குள்ளே மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை துருவி எடுத்துக்கணும். ஒரு 1/4 கப் வேர்க்கடலை வறுத்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வைக்கணும். அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுற வரைக்கும் இது வடியட்டும். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஒரு வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப் வேர்க்கடலை வறுத்து தோல் உரித்து அதை வந்து கொர கொரப்பாக பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க, வெறும் மிளகாத்தூள். அதுக்கப்புறம் தேவையான அளவு 1 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி கூட விட தேவையில்ல, அந்த ஜவ்வரிசியில் இருக்கிற ஈரமே போதும். இப்போ வந்து எண்ணெய் கவரில் நம்ம வந்து வடை மாதிரி தட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு ஒரு 12-13 வடை வந்தது அரை கப்பு ஜவ்வரிசியில். இப்போ வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு நல்லா சூடானதும் அதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பொரிச்சு எடுங்க. இந்த வடை வந்து வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும்.
இது பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வைக்கலாம், இல்லை ஈவினிங் டைம் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். எல்லாமே ரெடியாக இருந்ததுன்னா டீ போடுற நேரத்தில் இந்த வடை தட்டி போட்டுடலாம். இந்த ஊற வச்சு தேவையானதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டீ போடுற டைம்லேயே நாங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சாதாரண வடை மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. நான் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். இதே மாதிரி எல்லா வடையும் சுட்டு எடுத்துடலாம். இப்போ நான் இதை உடச்சி காட்டுற பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். அந்த சவுண்டு வச்சு தெரிஞ்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வறுவலை நான் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்து மோர் குழம்பு வடை உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு ஃப்ரைடே லஞ்ச் முடித்தாச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் ஏற்கனவே 3 ஸ்பூன் ஆயிலில் பருப்பு உருண்டை மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட 2 லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.